இன்னைக்கு நம்ம சித்திரை முதல் நாள் இரவு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை ஐந்து நிமிடம் இதை செய்யுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள அனைவரின் ஆசையும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த விஸ்வாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாள் அன்று நம்ம வந்து நமது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் நம்ம அப்பா அம்மா பெரியவங்க வரைக்கும் அவங்கவுங்க ஆசை நிறைவேற கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. மிகவும் எளிமையான பரிகாரம், குழந்தைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும். மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இரவு எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த சித்திரை திருநாள் முடியும் வரைக்கும், அதாவது இரவு பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் ஆசைகள், உங்கள் கனவுகள், உங்கள் லட்சியங்கள் அனைத்தும் இந்த வருடம் கண்டிப்பாக நிறைவேறும், விரைவில் நிறைவேறும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.